வணக்கம் உறவுகளே, மற்றும் ஒரு சுவாரஸ்யமான அப்டேட் ஒன்று. விஜய் டிவியில் ஒளிபரப்பாகி வருகின்ற பாண்டியன் ஸ்டோர் டூ சீரியல்ல மீனாவின் அப்பாவுக்கு நெஞ்சுவலி வந்ததால் மீனா மற்றும் செந்தில் கூடவே இருந்து எல்லா உதவிகளையும் செய்து வருகிறார்கள். இதனால மீனாவின் அப்பாவுக்கு இருந்த கோபமும் கொஞ்சம் கொஞ்சமாக குறைய ஆரம்பித்து விட்டது. அந்த வகையில கோமதியும் மீனாவின் அப்பாவை பார்த்து பேசுவதற்காக வீட்டுக்கு வருகிறார். வந்ததும் அக்கறையாக பேசி கோமதி அங்கிருந்து கிளம்பி விடுகிறார். பிறகு மீனாவிடம் உனக்கு நல்ல மாமியார் கிடைத்திருக்கிறார் என்று மீனாவின் அம்மா சொல்கிறார். இதனைத் தொடர்ந்து மீனாவின் அப்பா செந்திலிடம் வீட்டை பற்றியும் கடையை பற்றியும் விசாரிக்கிறார். அந்த வகையில செந்தில் சம்பாதிக்கிற பணத்தை மீனாவிடம் தான் கொடுத்து வைப்பதாக மீனாவின் அம்மா சொல்கிறார். ஆனால் அப்படியெல்லாம் ஒன்றுமில்லை, எல்லா பொறுப்பையும் பாண்டியன் தான் பார்த்து வருகிறார். செந்திலுக்கென்று தனி சம்பளமும் கிடையாது, பணமும் இல்லை என்று தெரிந்துவிட்டால் நிச்சயம் அந்த வீட்டில் இருந்து செந்திலை தனியாக பிரித்து கூட்டிட்டு எல்லா பொறுப்பையும் கொடுத்து விடுவார். ஏனென்றால் இதே மாதிரி ஒரு சூழ்நிலையில் தான் முதல் சீசன்ல ஜனார்த்தன் ஜீவாவை கூட்டிட்டு வந்து பொறுப்புகளை கொடுத்தார். அதே மாதிரி தற்போது செந்தில் ஏற்கனவே பாண்டியன் மீது மனக்கசப்பில் இருப்பதால் நிச்சயம் மாமனார் சொன்னபடி கேட்டு தனியாக வர வாய்ப்பிருக்கிறது. அடுத்ததாக தங்கமயில் வழக்கம் போல் ஆபீஸுக்கு கிளம்பி வந்த நிலையில் எங்கேயாவது போகணும் என்று முடிவெடுத்து பக்கத்தில் ரெஸ்டாரண்ட் ஒன்றில் வேலை இருக்கிறது என்பதை தெரிந்து கொண்டு தங்கமயில் அங்கே சேர்ந்து விடுகிறார். ஆனால் சப்ளையர் வேலைதான் காலியாக இருக்கிறது என்பதை தெரிந்தாலும் பரவாயில்லை என்று தங்கமயில் வேலை பார்க்க துணிந்து விட்டார். அந்த சமயத்துல தங்கமயிலின் அம்மா போன் பண்ணி நீ அப்படி எல்லாம் ஒரு வேலையும் பண்ண வேண்டாம், வீட்டுக்கு வா என்று கூப்பிடுகிறார். அதற்கு தங்கமயில் உன் பேச்சை கேட்டதனால் தான் நான் இவ்வளவு தூரம் அவஸ்தைப்படுகிறேன், இனி நானே எல்லாத்தையும் பார்த்துக் கொள்கிறேன் என்று சொல்லி வேலையில் சேர்ந்து விடுகிறார். அடுத்ததாக ராஜி தோழியுடன் சேர்ந்து வெளியே போவதற்கு பணம் இல்லாமல் அவஸ்தைப்படுகிறார் என்பதை உணர்ந்த கதிர் கோமதியிடம் பணம் கேட்டு ராஜியிடம் கொடுத்து நீ உன்னுடைய ஆசையை எதுக்காகவும் விட்டுக் கொடுக்காதே என்று சொல்லி பணத்தை கொடுக்கிறார். யாரெல்லாம் இந்த சீரியல் பார்க்குறீங்க, இதை பற்றி உங்களுடைய கருத்தை கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்க.